பொள்ளாச்சி கம்பன் கலைமன்றத்தின் சார்பாக 364வது நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அழகு புவியின் ஐந்து படைப்புகள் என்ற தலைப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ்தாய் வாழ்த்து கானா நசீர் அகமது, இன்னிசை பாடல்கள் கோகுல கிருஷ்ணன், சஞ்சய்ராஜ் குழுவினர், மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், காளியண்ணன்புதூர் மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வரவேற்புரை கவிஞர் ப. ரமேஷ் சென்னியப்பன், தலைமையுரை கவிஞர் அவைநாயகன், செயலாளர் ஓசை சுற்றுச்சூழல் அமைப்பு, வானம் என்ற தலைப்பில் கவிஞர் மா. பாபு, காற்று என்ற தலைப்பில் கவிஞர் நா. பொற்கொடி, நெருப்பு என்ற தலைப்பில் கவிஞர் தினேஷ் யாழி, நீர் என்ற தலைப்பில் கவிஞர் தா. குமார், நிலம் என்ற தலைப்பில் கவிஞர் பாலமுருகன் ஆகியோர் உரையாடலை நிகழ்த்தினார்கள். நன்றியுரை இந்நிகழ்வில் செல்லமுத்து அவர்கள் வழங்கினார்கள். கம்பன் கலைமன்றத்தினுடைய தலைவர் KM Shanmugam, செயலாளர் தேனா சிவகுமார், பொருளாளர் விவேகானந்தன், கம்பன் கலைமன்ற உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள், தன்னார்வலர்கள் இந்த நிகழ்வில் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
ராமனின், சீனிவாசனின், ஸ்ரீ வெங்கடேசனின் அருள் பாலிக்கின்ற இந்த சனிக்கிழமையன்று உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்வு கொள்கின்றேன்.
கம்பன் கலைமன்றம் பொள்ளாச்சி நகரில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு இது 364வது நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக
கம்பன் கலைமன்றத்திற்கு திரு தர்மராஜ் ஐயா அவர்கள் தான் நீர்.
உங்கள் பகுதி செய்திகள் ஒளிபரப்பு செய்ய 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.